என்னடா படம் பார்த்துட்டு வந்துட்டு போல இருக்குது சலாருக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஆமாம் மாச கடைசி தான் இருந்தாலும் இரநூறுபா தானே. ஏன்னா ட்ரெய்லர் பார்த்துட்டு எல்லாருமே ஆ ஓ நல்லா இருக்கு செம்மையா இருக்கு பாத்தியா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. சரி அதனால தான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ அதான் ரிவ்யூன்னு வந்துட்டா ஃபர்ஸ்ட் என்ன லைன் என்னன்னு சொல்றா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. லைன் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரிவ்யூல சொல்லுவோம்ல யார் யார் டேரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப பிரசாந்த் நீல் டேரக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து ரவி பாஸ்ரூர், அதான் கேஜிஎஃப் போட்டார்ல அவரே தான் போட்டிருக்காரு. சினிமோட்டோகிராஃபி வந்து புவன் கவுடா பண்ணியிருக்காரு. ஓகேவா, இவங்க இவங்க வந்து ஒரு மெயின் பில்லர்னு வச்சுக்கோங்க. காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்க்கும்போது பிரபாஸ் பண்ணியிருக்காரு, பிருத்திவ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நீங்க ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி ஸ்ரீயா ரெட்டின்னு ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. தமிழ்ல இருந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா மைம் கோபி, ஜான் விஜய் சார், பாபி சுங்கா இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ இதெல்லாம் தாண்டி கதை என்னன்னு சொல்லி ரிவ்யூவில் என்ன இவ்வளோ நேரம் வந்து ஒன்லைன் சொல்லாமல் இருக்கிறியே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒன்லைன் என்ன அப்படின்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளார இருக்க ஒரு விஷயம், அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து விரோதியாக மாறுறாங்க அப்படின்றதான். எதுவுமே நான் ட்ரெய்லரில் பார்த்துட்டேனேடா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, சின்ன வயசுல இவனுக்கு இவன் இவன் இவனுக்கு எந்த பிரச்சனைன்னு வந்தால் ரெண்டு பேருமே இப்படி இருக்காங்க. ஒரு ஒரு சமயத்துல வந்து பிரபாஸ் குட்டி பிரபாஸ்க்கு ஒரு பிரச்சனை வரப்ப குட்டி பிருத்திவி இருக்கார்ல, அவரு அவரோட டெரிட்டரியே கொடுத்துடுறாரு. அதாவது கான்சூர்ல அவங்க அப்பா ஒரு மன்னரா இருக்காரு. அவங்க அப்பா ஆஹ் பிருத்திவுக்கு கொடுத்த அந்த டெரிட்டரியவே தூக்கி வீசிடுறாரு. ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து பிரபாஸோட ஃபேமிலி சில பிரச்சனைனால மைக்ரேட் ஆகி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கான்சூருக்குள்ளார அடுத்த ராஜா யாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வருது. அப்ப நிறைய பேர் வந்து ரூல் எடுக்கலான்னு போறப்ப பிருத்திவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து பிருத்திவி எல்லாருமே ரொம்ப அவமரியாதையை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால மறுபடியும் தன் நண்பனை தேடி போறாரு. அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, எப்படியெல்லாம் கான்சூர் மாறுச்சு, கான்சூர்ல எத்தனை பேர் செத்தாங்க, திருப்பி யார் ராஜாவானாங்க அப்படின்றதான். அதாவது மன்னர் ஆனாங்க, மன்னார் அவங்க பரம்பரையே. ஓகேவா, அதுதான் கதை. ஸோ ஆனா கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, பிரபாஸே இவர் தானா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஓகேவா, அது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேவா, அதை தாண்டி டேரக்ஷன் நான் வரும்போது பிரசாந்த் நீல் கேஜிஎஃப் தாண்டி ஏதாவது பண்ணியிருக்காரா கோபி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் எனக்கு தோணல நான் பெருசா. ஓகேவா, அங்க அம்மா சென்டிமெண்ட், ஒரு பையன் அம்மாக்காக என்ன பண்றாங்களோ, இங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப். ஓகேவா, பட் அதே விஷயத்தை தான் எடுத்து வச்சிருக்காரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அந்த ஷார்ட்ஸா இருக்கட்டும், அந்த அந்த மூடா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த மாசா இருக்கட்டும், எல்லாமே வந்து அங்கிருந்து எடுத்து வச்சதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகேவா, அதுக்கப்புறம் மியூசிக் ரவி பாஸ்ரூர். ஓகேவா, அவருமே எனக்கு நிஜமாவே தோணலடா, ஏன்டா இப்படிலாம் பேசுற, நல்லா இல்லையா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கேஜிஎஃப் அளவுக்கு இல்லை. ஓகேவா, ஏன்னா அங்க இருக்கிற மியூசிக் எனக்கு ஒட்டிச்சான்னு கேட்டா அந்த அளவுக்கு எனக்கு இல்லை. ஓகேவா, ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் மியூசிக் வைஸ் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. நாளைக்கே நான் ரவி சாரை நேரில் பார்த்தேன் அப்படின்னா கேட்டுருவேன், சார் ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒன்று. சினிமோட்டோகிராஃபி வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா எக்கச்சக்க ஷார்ட்ஸ் இருந்துச்சு. அந்த ஷார்ட்ஸ்ல அவர் யூஸ் பண்ண கேமரா ஆங்கிள்ஸாக இருக்கட்டும், அந்த கேமரா வேரியேஷனாக இருக்கட்டும், சூப்பராக இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து பிரபாஸ் அந்த மைக்ரேட் ஆகி போகிற இடத்துல கொஞ்சம் மெக்கானிக்காக திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப அவர் கண்ணாடியில பார்க்கும்போது ஒரு ஷார்ட் வச்சிருப்பாரு, கண்ணாடியில ரெட் கலர் லைட் காட்டுற மாதிரி. ஸோ நின்றுட்டு இருக்க பிரபாஸ் வந்து இப்போ இருக்கவன், அந்த கண்ணாடியில் தெரிகிற பிரபாஸ் வந்து ரொம்ப ப்ரூட்டலானவன், அவனுக்கு ஒரு ஒரு வேற பிளடி மைண்ட் இருக்கு அப்படின்றத அந்த லைட்ல காமிச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி எனக்கு லைட்டிங் வைஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் மாஸ் எலமெண்ட்ஸ் இருக்க இடத்துல கேமரா யூஸ் பண்ண விதம் சூப்பராக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இதை தாண்டி ஆர்டிஸ்ட் வைஸ் எனக்கு யார் யாரோட பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா பிருத்திவி சாரோட பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. அந்த செகண்ட் ஹாஃப்ல அவர் எலிவேட் ஆகுறது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் போட்டு அவரை வந்து பாராட்டுற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னொன்று பிரபாஸ் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு, ஆனால் தேவையில்லாத இடத்துல மாசை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி கெடுத்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஆனா மாஸ் இருக்க இடத்துல சூப்பரா இருந்தாரு, பாக்குறதுக்கு சரி என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி இருந்தாரு. ஆனா தேவையில்லாத இடத்துல மாஸ் யூஸ் பண்ணதுனால அவர் ஒரு இடத்துல அடி வாங்குறாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பாபி சிம்ஹா எக்ஸ்ட்ராடினரியா பண்ணியிருந்தாரு. கிளைமேக்ஸ்ல அவர்னாலதான் ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப சே செமையா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஜான் விஜய் அவருமே பயங்கரமா பண்ணியிருந்தாரு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ். ஸ்ரீயா ரெட்டி நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த ஒரு அத்தாரிட்டி இருக்கிற ஒரு ஒரு பொண்ணா வந்து பண்றாங்கல்ல, ஸோ அது நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான், அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி நமக்கு சூப்பராக இருக்க மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேஜிஎஃப் லைட்டாக ஒரு மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா கேஜிஎஃப்ல யூஸ் பண்ண அதே கான்செப்ட் கண்டென்ட் மட்டும் வேறையா வச்சிருக்காங்க. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா அங்கேயும் இதே மாதிரி நாலஞ்சு வில்லன்கள் இருக்காங்க, அவங்க மத்தியில ஒருத்தன் வந்து பூமாயி வர்றது அந்த மாதிரி ஒரு விஷயம், அம்மா சென்டிமெண்ட்டு, இதெல்லாமே எக்ஸாக்டா அப்படியே தான் இருக்கு. வேற எதுவுமே லைக் ஏதோ புதுசா பார்த்த மாதிரி எனக்கு எதுவும் தோணல. ஓகேவா? அதை தாண்டி வேற என்னடா விஷயம் உனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இல்லை எது நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா பாசிட்டிவ் அப்படின்னு நான் பார்க்கும்போது படத்தை ஒரு மாதிரி டைட்டா கொண்டு போகணும்னு நினைச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ண அந்த சில விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஓகேவா? எந்த மாதிரினா ஃப்ரேம்ஸா இருக்கட்டும், அந்த ஒரு டின்ஸா இருக்கட்டும், இதெல்லாமே நல்லா இருக்கு. ஓகேவா? ஆனா வந்து டைலாக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா பிரசாந்த் நீலோட படத்துல, அதெல்லாமே ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லடா. ஏன்னா ஒரு கேஜிஎஃப்ல இருந்து ஒரு நாற்பது டைலாக் நம்ம ரீல்ஸ் போட்டுருப்போமா, இதுல அந்த மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. அதே மாதிரி பிரசாந்த் நீலோட படத்துல இந்த பில்டப் டெவலப்மெண்ட்னு ஒன்று இருக்கும். அந்த பில்டப் ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு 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 அந்த ஹீரோ பெருசா காட்டுவாரு. அது இந்த படத்துல ரொம்ப ஓவரா வச்சுட்டாரோ அப்படின்ற மாதிரி சில இடத்துல தோணுது, சில இடத்துல பாசிட்டிவாகவும் தோணுச்சு. ஓகேவா? அப்படியே நான் நெகட்டிவ்க்கு வரும்போது அங்க மேல சொன்னல அதே பாயிண்ட் தான், ரொம்ப பில்டப் ஷார்ட்ஸ் வச்சு தேவையில்லாத இடத்துக்குலாம் பில்டப் ஷார்ட்ஸ் வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு பிளாஸ்டிக் கத்தி கொடுத்து கேக் கட்டுற இடத்துலலாம் அவங்க அம்மா பத அப்படியே பயப்படுறது அதெல்லாம் வந்து உண்மையாலுமே நல்லா இல்லை. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். ஆனால் கேஜிஎஃப் ஒரு மாதிரி ஒட்டுதோ அப்படின்ற மாதிரி லைட்டாக தோணுது. ஓகேவா? அதெல்லாம் ஓகே தான். இப்படி பார்க்கும்போது படம் ஓகே தான். ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறோம், இல்லை பிரசாந்த் நீல் புது டேரக்டர் அப்படின்றப்போ ஓகே. ஆனால் கேஜிஎஃப் எடுத்துட்டு நீங்கள் salaar அப்படின்னா கஷ்டம் தான். ஸோ அதுதான், இதுதான் டோட்டலாக ஒரு எனக்கு பார்க்கும்போது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தோன்ற ஒரு ரிவ்யூ. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவன் பேசுகிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்காங்க. எனக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சோ அதை நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிடுங்க. ஓகே.